இந்த வர்ற ட்ரெயினை நிப்பாட்டும் தண்டை.
சரி, ஓகே.
நிப்பாட்டு என்ன போறேன். ரெண்டு பேரும் நீ ஹரியானா போ, பியார் போ, நான் பியார் போகணும். போயிட்டு மாப்பிள்ள அங்கே போய் அந்த டிரைவர்கிட்ட டிக்கெட் கேட்குறோம். சரியா?
சரியா.
அந்த டிரைவர்கிட்ட டிக்கெட் கேட்குறோம் நம்ம.
ரைட்.
கேட்டு அப்புறம் ரெண்டு பேரும் புளியம்பட்டி போய் பொள்ளாச்சி வந்துருவோம்.
Okay okay.
என்ன ஓகே மாப்பிள்ள. என்ன என்ன எங்களை போய் இவளை மும்பையில விடு, என்ன ஹரியானால விடு. என்ன டிக்கெட் நீங்க கொடுத்துரு மாப்பிள்ள. நான் ஏறேன் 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 வண்டியில.
ஏரியா நீ.
ஐயோ போச்சே, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
எப்படி வண்டி ஓட்ட
எந்த வழியா ஓட்ட வண்டி எப்படா போறது? போங்கடா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.